அண்ணா சீக்கிரம் வாண்ணா, வண்டி வந்துடுச்சு.
இந்த பையனால எப்பவுமே லேட்டு தான். ஏ சோம்பேறி பையல, சீக்கிரம் வாடா.
வந்துட்டேம்மா. வா வா மோனிகா, சீக்கிரம் போலாம்.
ஏய், காலைல இருந்து எதுவுமே சாப்பிடாத போறேன். இந்த தோசை கட்டி வச்சிருக்கேன், எடுத்து போய் சாப்பிடு.
அம்மா, எனக்கு டிஃபன் எதுவும் வேணாமா.
என்ன வேணான்ற? வண்டியில போகும்போது சாப்பிட்டுட்டே போ. இந்த அப்படி.
இந்த குட்டி டிஃபன் பாக்ஸை கொடுத்து என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க.
மோனிகா, தம்பி எங்கேயும் தனியா விட்டு போவாத. எங்க போனாலும் தம்பி கையை பிடிச்சிட்டு போனோம், சரியா?
ஆ சரிம்மா. ஐசக், ஒழுங்கா வண்டியில உட்காரு, இல்லனா பிரேக் அடிக்கும் போது கீழே போய் விழுவ. வா.
பசங்களா, நம்ம இப்ப எல்லாரும் ஜூக்கு போறோம். அங்க இருக்கிற மிருகத்துக்கிட்ட யாரும் போயிடக்கூடாது. எங்க போனாலும் குரூப்பா போகணும், தனித்தனியா போக கூடாது, சரியா?
Okay miss.
அண்ணா ஜூ வந்துடுச்சு, வாண்ணா போலாம்.
பசங்களா, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்காம பொறுமையா இறங்குங்க, வாங்க.
அக்கா இங்க பாருக்கா, சிங்கம்.
டேய் வாய் மூடுறா ஐசக், இல்லனா சிங்கம் உன்னை சாப்பிட்டுரும்.
ஐயோ, என்ன சாப்பிட்டுருமா? அப்ப நான் என் வாயை மூடிக்கிறேன்.
ஏ மோனிகா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, எவ்வளவு பெரிய கரடி பாரு.
ஆ தோ வரேனா.
ஐயோ, எவ்வளவு பெரிய கரடி!
ஏ ஐசி, கிட்ட போகாத, அது உன்னை சாப்பிட்டுடும்.
ஐயோ, எனக்கு கரடி வேணாம், எனக்கு சாப்பிட சிப்ஸ் தான் வேணும்.
ஏய், இப்பவே உனக்கு சிப்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. சிப்ஸ் இப்பவே சாப்பிட்டேனா அப்புறம் என்ன பண்ணுவ?
கோபப்படாத மோனிகா, உன் தம்பிக்கு சிப்ஸ் நான் தரேன். இந்தா ஐசக்.
ஐ, நான் சிப்ஸ் சாப்பிட போறேனே. கரடி இந்தா, நீயே சிப்ஸ் சாப்பிடுறியா? உனக்கு வேணாவா? இத நானே சாப்பிடுறேன்.
மோனிகா, அங்க பாருமா, எவ்வளவு பெரிய ஒட்டகச்சிவிங்கி. வாமா, கிட்ட போய் பார்க்கலாம்.
ஆ சரிண்ணா.
ஏய் மோனிகா, இரு, நானும் வரேன்.
ஐயோ, எவ்வளவு பெரிய ஒட்டகச்சிவிங்கி!
அக்கா, அந்த ஒட்டகச்சிவிங்கி நம்மள பார்த்தாங்க வருது.
பசங்களா, இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க என்ன இருக்குன்னு.
எனக்கு தெரியும், இது யானை.
ஆமா, இது யானை. இந்த யானை தும்பி கையால எந்த பொருளா இருந்தாலும் சாதாரணமா தூக்கிடும்.
மோனிகா, அங்க பாருமா, அந்த இடம் காலியா இருக்கு. அங்க இருக்கிற மிருகம் ஏதோ ஓடி போயிடுச்சு போல இருக்கு.
ஆமாண்ணே, இந்த ஐஸுக்கு கொண்டு போய் அங்க அடைச்சு வச்சிடணும். அவன் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது.
நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
பசங்களா கிளம்புங்க கிளம்புங்க, டைம் ஆச்சு, வீட்டுக்கு போலாம்.
என்ன அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சா? மேம், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கலாம்ல.
இல்ல மோனிகா, 5 மணிக்கு ஜூவை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வாங்க வீட்டுக்கு போலாம்.
சரிங்க மேம்.